சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு
போட்டவங்க விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டியை தவிர்த்து மத்தால வெளியேற்றிருங்க.
தம்பி டீம் உள்ள வாங்களே. டீம் கேப்டனுங்க, டீம் கேப்டன் எங்கிட்டா நிக்கிறாங்க? எல்லாரும் எனக்கெல்லாம் நிக்கிறிய. கேப்டனுங்க, டீம் கேப்டன். அப்ப இரண்டு பேர் காயப்பட்டாதே ஒரு ஆள் சொல்லிட்டு தான் இறங்கணும்.
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் எஸ் சூப்பி நினைவுக்குள்ள ஒருங்கிணைப்பாளர் சுசி சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு பூவதி நினைவாக சாமநத்தம் சோலை மலை கண்ணன் மணி கண்ணன் அவரது மட்ட காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவீரன் ராமர் தீவன் விசுவாசிகள் நொண்டி பயலுக குட்டி மேக்கன்பட்டி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆர் எஸ் சூப்பி நினைவுக்குள்ள ஒருங்கிணைப்பாளர் சுசி சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு பூபதி நினைவாக சாமநத்தம் சோலைமலை கண்ணன் மணி கண்ணன் அவரது மட்டகாலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குட்டி மாவீரன் ராமர் தீவன் விசுவாசிகள் நொண்டி பயலுக வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கையெடுத்து தாய் மண்ணை தொட்டு வணங்கி சந்தனமும் குருதியும் உரல் மணக்க வடக்கையறு திருகாணியும் காளையின் ஆட்டத்தை கண்டு விறுவிறுக்க பூசிய திருநீரும் அணிந்த கலர் உடையும் வீரனின் நெஞ்சு மணமணக்க களம் காத்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களும் காளையை உடைய உரிமையாளரும் களம் காண காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் மூக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் என்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் எண்ணையும் முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குட்டி மேக்கன்பட்டி மாவீரன் ராமர் தீபன் விசுவாசிகள் நொண்டி பயலுக வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தடம் பதிக்க நட நடந்து இதோ வருகை தந்து விழி மூடி விண்பார்த்து விண்ணிலோக தேவனையும் தான் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என்று களமே கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற காலை.
சூப்பி நினைவுக்குள் ஒருங்கிணைப்பாளர் சுசி சார்பாக துணையோடு பூபதி நிலையாக சாமநத்தம் சோலைமலை கண்ணன் மணி கண்ணன் அவரது மட்ட காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. காளையோ சிலு சிலுக்க வைக்க வந்த ஒன்பது நண்பர்களா பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையின் சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரம் வாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா, ராஜராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா நீ, என்னை குமுறினாலும் நான் உன்னை விடமாட்டேன், கட்டி பிடிப்பேன் என வந்த ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு மேல வரும். ஒன்னும் கடை திறந்தா வரும், ஒன்னும் சீரியல் போட்டா வரும். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கவும் ஊக்கவும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தம்பி, இந்த கையில சிவப்பு கயிறு கட்டியிருக்க தம்பி, தம்பி கையில சிவப்பு கயிறு கட்டியிருக்க தம்பி, பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல முட்டிக்கிருங்க, சரியா? உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அடுத்த ரவுண்டு பாத்துருவேன். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கண்டோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சூப்பி நினைவுக்குள்ள ஒருங்கிணைப்பாளர் சுசி சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு பூபதி நினைவாக சாமநத்தம் சோலை மலை கண்ணன் மணி கண்ணன் அவரது மட்ட காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவீரன் ராமர் தீபன் விசுவாசிகள் நொண்டி பயலுக குட்டி மேக்கன்பட்டி வீரர்களும் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு யஸ்வந்த் சார்பாக குணா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக டி என் ஐம்பத்தி ஒன்பது புரட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பெரிய இலந்தை குளம் மண்ணுதா எங்க ஊரு?
டாக்டர் தொல் திருமாவளவன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை.
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்போ ஆறு சூப்பி நினைவுக்குள்ள வாடிவாசல் வந்துருங்க. எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க, ஜோர சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது
மஞ்சு வரட்டு தாம விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டி என ஒரே நோக்கத்தோடு
தற்சமய களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அமைதியா இருக்க ஜோர சீட்டியில கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும்
வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளரே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட சுமார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இப்ப எவ்வளவு வேணாலும் மாட்டுக்கு உள்ளர முட்டிடுங்க, எம்டி முட்டு முட்டிடக்கூடாது, முன்னால உட்கார்ந்துடக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் தம்பி டேய் தம்பி
எம்டி முட்டக்கூடாது சொல்லியாச்சு. எம்டி முட்டு முட்டக்கூடாது.
தம்பி நீ முட்டின மாடு வெட்டி விட்டா அறிவிச்சிருவேன்.
கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
காட்டிக்க எம்டி முட்டு முட்டினா மாடு வெட்டி விட்டா அறிவிச்சிருவேன்.
டைரக்டா மாட்டுகளை போய் முட்டிக்குங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெற்றி இ சேவை மைய பெரிய இலந்தை குளம் செல்வம் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சாமநத்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, குட்டி மேக்கன்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க அமைதியா இருக்க ஜோர சீரியலை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒடிசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பச்சை வேஷ்டி பச்சை வேஷ்டி அந்த சப்ஸ்டியூட் கீழே பாருங்க.
தம்பி பச்சை வேஷ்டி பேண்ட் உட்காரிகளா மாடு வெட்டி விட ஆரம்பிக்க ஆறு.
விளையாடுற ஒன்பது பேருக்கு விளையாடுற எப்படி விளையாடுறதுன்னு கீழே உட்காருங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
தம்பி பச்சை வெட்டி
விளையாடுறவங்க உங்களாம் இருக்கிறவங்க அவங்க மைண்டுக்கு நீங்க வெளியில இருந்து அவங்கள பிரஷர் பண்ண வேணாம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர் வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடங்கள்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெரிய இலந்தை குளம் வெற்றி இ சேவை மையம் செல்வம் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க ஒன்பது காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிறிய கைதட்டுகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சூப்பி நினைவுகள் ஒருங்கிணைப்பாளர் சுசி சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு பூபதி நினைவாக சமானத்தம் சோலை மலைக்கண்ணன் மணிகண்டன் மட்ட காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள்.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிறப்பு காளையின் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட கௌரவப்படுங்க, மாட கௌரவப்படுங்க. பங்கப்பு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு யஸ்வந்த் சார்பாக குணா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக டி என் ஐம்பத்தி ஒன்பது பரோட்டா மணி நினைவாக.
விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நாளூர் நாடு.